முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அணியில இருக்கிற அமைச்சர்கள் மேல அடுக்கடுக்கா பல புகார்கள் வந்து குவிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க மேல எந்த ஒரு கடும் நடவடிக்கை எடுக்க முடியாத நிலைமையில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காராம். அதையும் மீறி எங்க மேல நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா எங்களோட ஆதரவு எம்எல்ஏக்களை கூட்டிட்டு நாங்க வெளியேறிடுவோம்னு மிரட்டுறதுதான் முதலமைச்சரோட இந்த பரிதாப நிலைக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது அடிக்கடி அமைச்சரவையில மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கும் அமைச்சர்கள் மீது ஏதாவது ஒரு புகார் வந்துச்சுன்னா உடனடியாக அவங்கள நீக்கிடுவாங்க ஜெயலலிதா அவர்கள். அடிக்கடி அமைச்சரவை இந்த மாதிரி மாற்றப்படுவதனால எல்லா அமைச்சர்களுமே ரொம்பவே பயத்தோட இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். எப்பவுமே பெரும்பாலும் அமாவாசை மாதிரி நாட்கள்ல தான் இந்த மாதிரி அமைச்சரவை மாற்றம் நடக்கும்ன்ற காரணத்தினால அமாவாசை நாள் வந்தாலே அமைச்சர்கள் எல்லாமே பயத்துல ரொம்பவே உறைஞ்சு போய் தான் இருப்பாங்க. தங்களோட பதவி பறி போய்விடக்கூடாதுன்ற காரணத்துக்காக எந்த ஒரு புகாருக்கும் ஆளாவதை தவிர்த்துட்டு வந்தாங்க. ஆனா இப்ப ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் அதிமுக இரண்டு அணியா பிரிஞ்சிருச்சு. தற்போது இருக்கும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அவர்களால நியமிக்கப்பட்டவர். சசிகலா அவர்களோட ஆதரவு அமைச்சர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கண்டுக்கிறதே இல்லைன்னு சொல்லப்படுது. ஆனா ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தப்ப எல்லா துறைகளோட முக்கிய முடிவுகளையுமே அவங்க மட்டும் தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் எங்க கையெழுத்து போட சொல்றாங்களோ அந்த ஃபைல்கள்ல அமைச்சர்களும் கையெழுத்து போட்டுட்டு வந்தாங்க. ஆனா இப்ப எல்லா அமைச்சர்களுமே தன்னிச்சையா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. தங்களோட துறையில இருக்கிற எந்த ஒரு முடிவுமே எடுக்கிறதுக்கு முன்னாடி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட ஆலோசனையே செய்யறதில்லை. இதனால முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கட்டுப்பாட்டுல இருக்கிற துறைகள்ல மட்டுமே அவரால் சொந்தமா முடிவெடுக்க முடியுது. முதல்வர் பழனிசாமி அவர்களோட ஆதரவு அமைச்சர்கள் மட்டும்தான் அவங்களோட துறை சார்ந்த முடிவுகளை முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களோட வீட்டுல வருமான வரித்துறையினர் சோதனை நடத்தினாங்க. அந்த சோதனையில வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்த முக்கிய ஆவணங்களையும் பறிமுதல் செஞ்சாங்க. அந்த காரணத்துக்காக தான் சென்னை ஆர்கே நகர்ல இடைத்தேர்தலையும் ரத்து செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும்னு எதிர்க்கட்சிகள் கோரிக்கை விடுத்தாங்க. அவங்களோட கோரிக்கைகள் படியே அவரை நீக்க முதலமைச்சரும் விருப்பப்பட்டிருக்காரு. ஆனா அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் சசிகலா அவர்களோட ஆதரவு பெற்றவர் என்பதனால அவரை கட்சியிலிருந்து நீக்க முடியல. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி உணவுத்துறை அமைச்சர் காமராஜர் அவர்கள் மீது போலீஸ் மோசடி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால அமைச்சர் பதவியிலிருந்து காமராஜர் அவர்கள் விலக வேண்டும்னு எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பினாங்க. அவரும் சசிகலா அவர்களோட ஆதரவு பெற்றதுனால பதவியிலிருந்து விலக மறுத்துட்டாரு. அவரை பதவியில் இருந்து விலக்க முதலமைச்சரால் கூட முடியல. இப்ப தன்னை லஞ்சம் கேட்டு மிரட்டியதா சமூக நலத்துறை அமைச்சர் சரோஜா மீது அவரது துறையை சார்ந்த பெண் அதிகாரி ஒருவர் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா அதை பத்தி எந்த ஒரு கவலையுமே படாம அமைச்சர் சரோஜா அவர்கள் இருக்காங்க. முன்னாடி செஞ்ச மாதிரியே சரோஜா அவர்களுக்கு எதிராகவும் எதிர்க்கட்சிகள் குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி புகார்கள் அடுக்கடுக்கா குவிஞ்சிட்டு வந்தாலும் முதலமைச்சரால யார் மீதும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க முடியல. அதையும் மீறி எங்கள் மீது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா எங்களுடைய ஆதரவு எம்எல்ஏக்களோட நாங்க கட்சியை விட்டு வெளியேறுவோம்னு அமைச்சர் பெருமக்கள் மிரட்ட தொடங்கிட்டதா செய்திகள் வெளிவந்திருக்கு.
இந்த மாதிரி அமைச்சர்கள் மீது அடிக்கடி புகார்கள் வர்றதுனால கட்சிக்கு ரொம்பவே கெட்ட பேரா இருக்கு. ஆனா அதை தடுக்கவும் முடியாம அமைச்சர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாம முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாருன்னு தெரியுது. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி.